வணக்கம், என்னுடைய பெயர் கலைவாணி. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு. நான் இங்கே குவைத்திலேருந்து பேசுகிறேன். நான் ALP அஸ்ட்ராலஜியில் பேசிக் சாஃப்ட்வேர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். முதல்ல என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் புது pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி சொல்லிக்கிறேன். அவரை பற்றி சொல்கிற அளவுக்கு எனக்கு வயசும் இல்லை, அவர் அவர் அளவுக்கு எனக்கு அனுபவம் அனுபவமும் கிடையாது. ALP கிளாஸை பற்றி சொல்லணும்னா அமேசிங் இது. இந்த கிளாஸில் கண்டிப்பாக எல்லாருமே படிக்கணும். குடும்பத்துக்கு ஒருத்தர் இல்லை, குடும்பம் ஒருத்தர் படித்தாலே எல்லாரோட வாழ்க்கை, நம்ம குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரோட வாழ்க்கையும் மாறும். அப்படின்னும் போது குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் படித்தா அந்த குடும்பமாக எப்படி இருக்கும்? நமக்கு கஷ்டங்கள் இல்லை துன்பங்கள் வராதது இல்லை, எல்லாருக்கும் எல் எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரும் போகும். ஆனால் அதை எப்படி கையாளணும் அப்படின்றத தான் இந்த ஏஎல்பியில் சொல்லித்தராங்க. இப்போ ஏஎல்பியில் வந்து நமக்கு மந்திரமோ இல்லை பரிகாரங்களோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்மளை உணர வைக்கிறாங்க. நமக்கு ஏன் இது நடக்குது, நமக்கு ஏன் நம்ம எ- நான் எ- எதை நம்ம அனுபவிக்கணும், எதை நம்மளால கடந்து போக முடியும் அப்படின்றத நமக்கு வாழ்க்கை பாடத்தை எடுக்கிறாங்க. இது நம்ம கண்டிப்பா இப்போ எல்லாருமே வீட்டில் இருக்க அனைத்து பேருமே இதை படிக்கும்போது, ALP கிளாஸ் படிக்கும்போது கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றது நம்ம கீ- கீழ் நோக்கி போகாம இருந்தாலே நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் தான். அங்க ஒரு பள்ளம் இருக்கு, பள்ளத்துல போய் விழாம போயிட்டாலே அதுவே நமக்கு ஒரு பெரிய விஷயம் தான். படி இதை நம்ம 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 ஜாதகம்ன்றது நம்மளுடைய கண்ணாடி மாதிரி. நம்ம கண்ணாடியில நம்ம முகத்தை பாக்குற மாதிரி தான் நம்ம கட்டத்துல கட்டத்துக்குள்ள இருக்க கிரகங்கள். இதை வந்து ஜோசியர் பார்த்து ஒண்ணு சொன்னாலுமே அதை நம்ம ஏத்துக்க மாட்டோம். ஆனா நமக்கு தெரியும் இல்லையா நம்ம யாருன்றது. இந்த கட்டத்துல ஒரு ஒரு கிரகங்களும் எப்படி இருக்கு, ரெண்டாம் பாவம் முதல்ல நம்ம லக்னம் எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம எப்படி இருக்கோன்றது. அப்போ நம்மளை விட நம் நம்ம நம்மளை விட நம்ம ஜாதகத்தை மத்தவங்க அடுத்தவங்க பார்த்து சொல்லும் போது அதை நம்ம ஏத்துக்க மாட்டோம். அதை நம்மளே பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம அதை ஏத்துப்போம், மாத்திப்போம். உணர்வதும் உணர்த்துவதும் என்ற வார்த்தை வந்து அது சும்மா வைக்கல சார். அது ரொம்ப பெரிய வார்த்தை, பெரிய சக்தி உள்ள வார்த்தை. எனக்கு அது எப்படி அதை சொல்ற அளவுக்கு அஹ், எனக்கு அனுபவம் இல்லை. நான் இப்பதான் பேசிக் சாஃப்ட்வேர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். பேசிக் சாஃப்ட்வேர் கிளாஸை பத்தி சொல்லணும்னா நான் நான் எதிர் நான் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ஆனா ஏதோ கிளாஸ் எடுக்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸ்னா எங்க நம்ம பார்க்க போறாங்க, எங்க நம்மள கவனிக்க போறாங்க ஏ, அப்படின்னு நினைச்சேன். எனக்கு உள்ள வரும்போது இதுல முந்நூறு முந்நூறு பிளஸ் முன்னூத்தி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றதே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் முதல் நாள் வந்து நான் அதிகம் ஒரு ஐம்பது பேர் படிப்பாங்கன்னு தான் நினைச்சேன். அப்புறம் பார்த்தா இந்த கிளாஸ்ல முந்நூறு முந்நூறுக்கு மேல முன்னூத்தி ஐம்பது பேருக்கு மேல படிக்கிறாங்க. ஏஜ் பாத்தீங்கன்னா எல்லாரும் சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் எழுபது வயசு எழுபத்தி ரெண்டு வயசு வரை இருக்காங்க. அப்போ வந்து எனக்கு நான் இப்ப- நான் இந்த கிளாஸ்ல இன்னும் பேசுனது இல்ல, எனக்கு பேசக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் குவைத்துல வந்து நம்ம ஊர்ல இந்தியால நாலரைக்கு கிளாஸ்னா நான் குவைத்துல எங்க நான் ரெண்டு மணிக்கு விடிய காலையில ரெண்டு மணிக்கு எழுந்து அட்டன் பண்றேன். நான் ஒரு ஒன்னு ஐம்பது போல அலாரம் வச்சுட்டு எழுந்து ரெண்டு மணிக்கு அட்டன் பண்ணுவேன். ரெண்டு டு நாலு நாலரை வரைக்கும் வீடியோ ஆன் பண்ணி கிளாஸ் அட்டன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து வீடியோ ஆஃப் பண்ணிடுவேன். நான் அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி க- என் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி அவங்க வேலைக்கு போகணும், பசங்களாம் ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பிட்டு, ஆனா நான் எண்டு வரைக்கும் கிளாஸோட ஐயா வந்து பேசி ஐயா நன்றி சொல்ற வரைக்கும் நான் கிளாஸ்ல தான் இருப்பேன். ஆனா என்னால வீடியோ ஆன் பண்ணி அப்பெல்லாம் என்னால பேச முடியல. ஆஹ் நான் நம்ம ஒரு நிலையா ஒரு இடத்துல உட்கார்ந்து தானே பேசணும் அப்படின்றதுனால நான் அதுக்கப்புறம் என்னால வீடியோ ஆன் பண்ண முடியல. நான் வீடியோ ஆன் பண்ணியிருக்க நேரம் எனக்கு வாய்ப்பு கிடைக்காது.
கிளாஸ் வந்து செம்ம ஆர்கனைஸாக வச்சிருக்காங்க வச்சிருக்கீங்க. ஒரு ஸ்டார்டிங்ல இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அந்த ஒவ்வொன்றும் ஒரு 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 சப்ஜெக்டா மூவ் ஆகுறதுமே எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கா, புரியணும், ஒவ்வொன்றும் புரியணும். இப்போ வந்து எனக்கு நிறைய கேள்விகள் இருந்தது, எனக்கு கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது. எனக்கு கே தோன்ற கேள்விகள்லாம் அன்னைக்கும் இல்லை அடுத்த நாளும் எனக்கு அது பதில் கிடைச்சிடும். அது அடுத்தவங்க ஒன்று வேற யாராவது அந்த கேள்விகளை கேட்டுடுவாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கான கேள்வி அவங்களுக்கே தெரியுது, குரு இவ்வளவு குருமார்களுக்கு இத்தனை பேரை வச்சு நம்மளெல்லாம் வச்சு கிளாஸ் எடுக்கிறாங்களே, இத்தனை வயசுல இருக்கிறவங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சர்ஸ்னா, ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் டீச்சர்னா அவங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் பாடம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு ரெண்டா ரெண்டு வயசு குழந்தைங்களுடைய மனநிலைமை அவங்களுக்கு தெரியும், அதை வச்சு அவங்க பாடம் எடுப்பாங்க. ஆனா இதுல வந்து எட்டு ஒரு இருபது வயசுல இருந்து முப்பது ஐம்பது எழுபது வயசு வரைக்கும் இருக்காங்கன்னா அப்போ ஒவ்வொருத்தருடைய அந்தந்த ஏஜுக்கு உண்டான மனநிலை எப்படி இருக்கும், புரிதல் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எப்படி நம்மளுக்கு புரிய வைக்கணும். இப்ப நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம், இது வந்து இவங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கும் அது அப்படின்றதெல்லாம் குருமார்களுக்கு நல்லா தெரியுது. அவங்க நம்ம கே கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள இருக்க கேள்விகளுக்கு அத்தனைக்குமே இங்க விடை தெரிஞ்சிருது. அப்போ நம்ம பெருசா எதையுமே நம்ம பார்க்கணும்னு இல்லை. கிளாஸை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்கு கிளாஸ்ல. ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் எனக்கு வைக்கவே மனசு இருக்காது. நான் நாலு அஞ்சு மணி நேரம் போகும் போகும்போதும் நாங்கள் கிளாஸ்க்குள்ளேயே தான் இருப்பேன். ஏன்னா நான் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நான் கிளாஸ்க்குள்ள இல்லைனா நான் ஏதாவது ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடுவேன். அது அதெல்லாம் வந்து பெரிய அதிர்ஷ்டம் வேணும். இவ்வளோ இவ்வளோ இத்தனை பேர்கள் கேட்கறது, சார் சார் பேசுறது, குருமார்கள் பேசுறது எல்லாமே அவங்களுடைய வார்த்தைகள், அடுத்தவங்களுடைய அனுபவங்கள் வந்து அனுபவ அனுபவம்லாம் அவ்வளோ ஈஸியா நமக்கு கிடைச்சிடாது. அதுவும் இப்போ என் எங்க வயசுக்கு எங்க இவ்வளோ அனுபவங்கள் வந்து நமக்கு அவங்க உணர்ந்து உண்மையை பேசுறாங்க எல்லாரும் இதுல. இப்ப நம்ம பொதுவா நம்ம நாலு பேர்கிட்ட பேசும்போது எல்லாம் மறைச்சு பேசுவோம், மறைச்சு பேசுவாங்க, ஒரு பகட்டா பேசுவாங்க. இதுல படிக்கிற மாணவர்களும் சரி இல்ல குருமார்களும் அனைத்து பேருமே உண்மையை பேசுறாங்க, உண்மையை பேசுறாங்க, அதை உணர்ந்து பேசுறாங்க. நம்ம அதை நம்பலாம். கிளாஸ் கிளாஸோ குருமார்களோ இதை வந்து உணர்ந்தாதாங்க புரியும். எல்லாரும் படிக்கணும், படிச்சா மட்டும்தான் வந்து இந்த கிளாஸ் வந்து எவ்வளோ அற்புதமானது, இதை படி அஸ்ட்ராலஜி எவ்வளோ ஒரு உண்மையான அப்படின்ற உண்மையானது அப்படின்றது படிச்சா மட்டும்தான் புரியும். நானும் ஒரு ஏஎல்பியில ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு நினைக்கிறதே எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். இப்ப நான் முதல்ல என்ன சொல்றேன், இப்ப நான் என்ன என்னை பத்தி நான் அறிமுகப்படுத்திக்கணும்னா ஏஎல்பியில அஸ்ட்ராலஜி முடிச்சிருக்கேன் அப்படின்றது எனக்கு ஒரு பெருமையான விஷயம். இல்ல சாஃப்ட்வேர் சூப்பருங்க. சாஃப்ட்வேர் வந்து நான் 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 எதிர்பார்க்கல. நான் நிஜமா சொல்லணும்னா நான் கிளாஸும் இந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கல. பதினஞ்சு நாள்ல ஃபுல்லா பலனே எடுக்கிற அளவுக்கு சொல்லி கொடுப்பாங்க அப்படின்றத நான் எதிர்பார்க்கல. இந்த ஏஎல்பி தசா எதுல இருந்து இது வரைக்கும் போகுதுன்றதை நம்ம கணக்கு பண்ணணும்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தா அதுக்கே நமக்கு நாலு நாள் ஆகும். அந்த என்ன டேட்ல இருந்து என்ன டேட் போகுதுன்னு ஒரு செகண்ட்ல எடுத்துடுறோம் நம்ம. இப்போ சாஃப்ட்வேர் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியா வர விஷயமே இல்லை. நம்மளால முடியுமா, நம்மளால படிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறவங்களை கூட இங்க படிக்க வச்சிருவாங்க. நம்ம வந்து உட்கார்ந்தா மட்டும் போதும், எந்த எந்த ஒரு இதுவும் இல்லாம நம்ம அமைதியா அந்த காலையில் நேரத்துல வந்து அமைதியா உட்கார்ந்து சொல்றதை முழு மனசோட நம்ம முழுசா நம்ம நம்மளுடைய கவனம் ஃபுல்லா கிளாஸ்ல இருந்தாலே அத்தனை விஷயங்களையும் நம்ம நம்மள அறியாமலே நமக்கு அவங்க சொல்லி கொடுத்துடுறாங்க. இது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அதுக்கடுத்து முக்கியமா எனக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோச் கொடுக்குறாங்க. எங்க கொடுப்பாங்க, எந்த கிளாஸ்ல கொடுப்பாங்க? அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோச். நம்மளால நம்ம நினைக்கிற நேரம் நமக்கு நிறைய கேள்விகள் ஏற்படும். நமக்கு நினைக்கிற நேரம் நம்ம அந்த கோச் கிட்ட பேசி நம்ம அந்த ட- கேள்விகளை ச- பதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது எந்த எந்த கோ- எந்த இதுலயுமே கோச் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி எனக்கு கொடுத்த கோச் வந்து யோகலட்சுமி மேம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நான் நன்றிகளை சொல்லிக்கிறேன். நான் அதிகம் அவங்களுக்கு கேள்வி கேட்கல, ஏன்னா எனக்கு கிளாஸ்லேயே நிறைய கேள்விகளுக்கான பதில் கிடைச்சிருச்சு. அப்படியும் இல்லாம நம்மளுடைய ஜாதகங்கள்ல போடும்போது நமக்கு சில கேள்விகள் வரும். அதை நான் அவங்களுக்கு நோட்ஸ் எடுத்து அனுப்பி இல்லை கேள்விகளா கேட்கும்போது அவங்க அவ்வளோ ஒரு பொறுமையா தெளிவா அஹ் அவ்வளோ ஒரு பொறுமையா தெளிவா நமக்கு உடனே பதில் கொடுக்குறாங்க. அஹ் எல்லாருமே இப்போ இப்போ ஒரு கிளாஸ்ல நமக்கு குருமார்கள் சொன்னாதான் நம்ம அதை ஏத்துக்கணும் அப்படி இல்லை. கோச் சொல்றது அவங்க அதே தான், எல்லாரும் ஒரே மாதிரி தான். எல்லாரும் என்ன சொன்னாலும் ஒரே தான். ஏஎல்பிக்குள்ள இருக்காங்கன்னா அவங்களுடைய வார்த்தைகளும் பேச்சும் அந்த நிதானமும் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அதுதான் பெரிய ஆச்சரியமான விஷயம். அது எனக்கும் வரணும், நானும் அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். மாறணும் போது ஏதோ ஜீ பூம்பா மந்திரம் போடுறாங்க அப்படி கிடையாது. நமக்கு என்ன ந- நமக்கு நம்ம நம்மளுடைய நிலை தெரிஞ்சு நம்ம நம்மளை மாத்திக்கிறதாலே நம்ம வாழ்க்கை மாறிடும் தானே. கர்மா கிளாஸ் அட்டன் பண்ணி.